சேனல். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நம்ம வளர்க்குற பெட், அது டாகாக இருந்தாலும் சரி, கேட்டாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நம்ம பேசுகிறது புரியுதா, இல்லை நம்ம சொல்கிறது அவங்களுக்கு புரியுதான்னு கேட்டிங்கன்னா, உண்மையை சொல்லணும்னா அவங்க தான் நம்மளை அதிகமாக புரிஞ்சு வச்சுன்னு இருக்கிறாங்கன்றது தான் உண்மை. நம்ம வளர்க்குற நான் டாகாக இருந்தாலும் சரி, கேட்டாக இருந்தாலும் சரி, ஒரு குட்டி பப்பியோ டாகோ வாங்கிட்டு வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே அவங்களுக்கு பேர் வைக்கிறது தான் வந்து நம்மளுடைய இதுவாக இருக்குமே தவிர, அவங்களுக்கு நம்ம சாப்பாடு போடுறது, அவங்கள குளிக்க வைக்கிறது, அவங்கள நீட்டாக வச்சுக்கிறது, அதை தான் நம்ம செய்கிறோம். ஆனால் நம்மளை நம்பி வந்திருக்காங்க, நம்ம வீட்டில் ஒருத்தவங்களா இருக்கிறாங்கன்றதை மட்டும் நம்ம என்ன பண்ணுறதில்ல, புரிஞ்சுக்கிறதில்ல. நிறைய பேர் வளர்க்குற பெட்டுங்க பாருங்கள், அவங்க சொல்கிறதெல்லாம் அப்படியே கேட்டுக்கிட்டு ஃபாலோ பண்ணுங்க. உட்கார சொன்னால் உட்காரும், ஏஞ்சிக்க சொன்னால் ஏஞ்சிக்கும், அதை எடுத்துன்னு வானா எடுத்துன்னு வரும். இதெல்லாம் எப்படி நானே நிறைய தடவை யோசிச்சிருக்கேன். ஆனால் இருக்கிற உண்மை என்னென்னா, நம்ம வந்து அதுங்கக்கிட்ட அதிகமாக பேசணும். நம்ம வீட்டில் ஒருத்தராக இருக்கிறவங்க கிட்ட எப்படி சாப்பிட்டியா, எதனா வேணுமா, சாப்பாடு வேணுமா, போட்டுமா அப்படின்ட்டு நம்ம அவங்கக்கிட்ட பேசுகிறதுனால அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து சீக்கிரமாக பழகிப்பாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம எந்த அளவுக்கு நம்ம வளர்க்குற அந்த பெட்டுங்க மேலே உண்மையாக அவங்களுக்கு நம்ம உண்மையாக இருக்கிறோமோ, அதே மாதிரி அவங்க நம்மளுக்கு உண்மையாக இருப்பாங்க. என் விஷயத்தில் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூனிக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வரப்போ பூவா பூவான்னு சொல்லி பழக்கம் பண்ணிட்டேன். சாப்பாடு தட்டில் போட்டு பூவா சாப்பிட்ட வா அப்படின்னோடனே அவள் மைண்டில் வந்து அந்த பூவான்ற அந்த சாப்பாடுன்ற அந்த இதுவை மட்டும் நல்லா புரிஞ்சிக்கினா, அடுத்த வார்த்தை நான் வந்து சாப்பாடு போடுறேன் வான்னு கூப்பிட்டா வரமாட்டா, பூவான்னு சொன்னால் மட்டும்தான் வருவா. அவங்களுக்கு ஒரு மைண்டில் வந்து இதை காமிச்சு நம்மளை கூப்பிட்றாங்க, இதை நம்ம சாப்பிட்ற விஷயம் அப்படின்றத அதுங்க வந்து என்ன பண்ணுதுங்க, புரிஞ்சுக்குதுங்க. நான் என்ன பண்ணேன்னா, அவள் எங்கே எவ்வளோ தூரமாக இருந்தாலும் சரி, நான் பூவான்னு சொன்ன உடனே அவள் ஒடியாருவா. இதை வந்து நான் என்ன பண்ணுவேன், அடிக்கடிக்கு என் கூட விளையாடணும், நான் கூப்பிட்டா வரணுன்றதுக்காக சும்மாவே பூவா வான்னு கூப்பிடுவேன். அவள் வந்து வந்து ஏமாந்து போவா. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே புரிஞ்சுக்கிட்டா நம்மளை ஏமாத்துறாங்கன்ட்டு. அதுலேருந்து நான் கூப்பிட்டா அவள் வரவே இல்லை. அப்போ தான் தெரிஞ்சுக்கினேன், அவங்க வந்து நம்மளை நம்புகிறாங்க, நம்ம வந்து அவங்க நம்பிக்கையை வந்து என்றைக்குமே வந்து கெடுக்கக்கூடாதுன்றது. அதுக்கப்புறம் நான் பூவான் வான்னு கூப்பிட்டாலே அவள் வர்றதில்லை. இந்த வீடியோவில் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் தெரியும். நான் வந்து உங்களுக்கு வந்து அந்த வீடியோவை நான் காமிக்கிறேன், நீங்களே. மேலே தான் உட்காந்துருக்கா ஜூனி. இப்போ கூப்பிட்றேன் பாருங்கள். ஜூனி, பூவா வா, பூவா சாப்பிடுவாமா.
ஜூனி,
ஜூனிமா, பூவா சாப்பிடுவா. என்னை பார்க்குறா, ஆனால் வந்து கீழே இறங்கி வரமாட்டேன்றா.
ஜூனி வா, வாங்க
ஜூனி பூவா வா, இறங்கு கீழே.
ஜூனி.
இங்கே வந்து வெளியே ஜூடோ உக்காந்து இருக்கான் பாருங்கள். அவனை கூப்பிட்டா கூட அவனும் வரமாட்டான். ஜூடோ பூவா சாப்பிட்லாம் வாப்பா, ஏஞ்சி வா போகலாம், இங்கே பாரு வா, பூவா சாப்பிட்லாம் வா, உள்ளே வா, ஏஞ்சி வா. எவ்வளோ நேரம் கெஞ்சுறேன், அப்போ கூட அவன் வரமாட்டேன்றான் பாருங்க. அதனால தான் நான் என்ன பண்ணேன், சரி உள்ளே போயிட்டு அவங்களுக்கு எப்போவுமே சாப்பிட்ற அந்த ஸ்டிக் எடுத்துன்னு வந்து காமிச்சேன்.
ஜூனி
அப்புறம்தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏஞ்சே வராங்க.
வா.
நம்மளை சாப்பிட்றதுக்கு தான் கூப்பிட்றாங்க அப்போ உண்மையா அப்படின்ட்டு.
ஜூடோ
இதுலேருந்து அவங்களுக்கு என்ன ஆயிடுதுன்னா, நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கை வந்து போயிடுது. அந்த நம்பிக்கையை வந்து நான் தான் கெடுத்துக்கினேன். இப்போ இந்த இதுவை நேரில் காமிச்ச பிறகு தான் அவள் வந்து நம்மளை சாப்பிட தான் கூப்பிட்றாங்க, நிஜமாலே கூப்பிட்றாங்கன்னு நம்பி அவள் இறங்கி வரா.
இந்தா வா. ஜூடோ உனக்கு இந்தா வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
இதுதான் வந்து நான் பண்ண ஒரு மிஸ்டேக்காக இருக்குது.
முடியாங்க.
அவங்க நம்மளை நம்புகிறாங்கன்றதை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க நம்பிக்கையை நம்ம வந்து என்றைக்குமே என்ன பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, கெடுத்துக்கக்கூடாது. அதனால் மட்டும் நான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
திரும்பி அவங்க பழைய மாதிரி என்கிட்ட வந்து நான் எது சொன்னாலும் என்கிட்ட வரணுன்றதை வந்து நான் ஃபாலோ பண்ணணும்.
வாங்க
நான் என்னென்ன மிஸ்டேக் பண்ணனோ அதெல்லாம் சரி பண்ண நான் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணியிருக்கிறீங்கன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
வா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன்.
இந்தா.
இந்த ஸ்டிக்கில் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து இது சிக்கன் கிரேவி தான், லிக்விட் ஃபார்மில் வருது. இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு கேட்டுக்கிட்ட நீங்கள் பழகணுன்னா இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கேட்டை வாங்கிட்டு வந்தீங்கன்னா இதை காமிச்சு நீங்கள் கொடுத்து பாருங்கள், உங்கள்கிட்ட அப்படியே சுற்றி சுற்றி வருவாங்க. நான் இப்படி தான் இவங்கக்கிட்ட அதிகமாக பழகினேன். நான் இன்னொன்று ஒரு வீடியோவும் உங்களுக்கு போடணும். ஏன்னா நான் வந்து இந்த கேட்டுங்க ரெண்டு பேரையுமே நான் ஜூடோவும் ஜூனியர் கட்டியே போட்டிருக்கேன் நீங்கள் நினைக்கலாம். அதுக்கான காரணம் இருக்குது. நான் இதுங்களை ஏன் இப்படி கட்டி போட்டிருக்கேன்னா, அந்த ஊரில் ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனையிலேருந்து இவங்களை காப்பாற்றணுன்றதுக்காக தான் நான் இந்த மாதிரி கட்டி போடுறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து உள்ளேயே இருக்கிறது பிடிக்கிறது இல்லை, வெளியே இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால் நான் கொஞ்சம் லென்த்தான கயிறை வச்சு இவங்களை கட்டி போட்டிருக்கேன்.
இரு இரு.
அடுத்த வீடியோவில் அதை நான் உங்களுக்கு